அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. கடந்த இரண்டு வகுப்பிலே குர்ஆன் ஓதுவதற்கு முன்பு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதனை பற்றிய இரண்டு வகுப்புகளில் அது சம்பந்தமாக நாம் பார்த்தோம். தற்பொழுது இந்த மூன்றாவது வகுப்பிலே சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். இல்மு தஜ்வீத், தஜ்வீதுடைய கல்வியை படிப்பது ஃபர்லு ஐன், அதாவது ஒவ்வொரு தனி நபர் மீதும் இது கட்டாய கடமையாக இருக்கின்றது. குர்ஆனை தஜ்வீது முறைப்படி ஓதுவது ஃபர்லாகும், கடமை, கட்டாய கடமை. அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறுகின்றான், சூரத்துல் முஸம்மிலில் 73வது அத்தியாயத்திலே 73வது அத்தியாயத்திலே 4வது வசனத்தில் தெளிவாக அல்லாஹ் தாலா சொல்கின்றான், வரத்திலில் குர்ஆன தர்தீலா. குர்ஆனை சரியாக திருத்தமாக ஓதுங்கள். வரத்திலில் குர்ஆன தர்த்தீலா, குர்ஆனை சரியாக திருத்தமாக ஓதுங்கள், தெளிவாக ஓதுங்கள், அர்த்தம் புரியும்படி ஓதுங்கள். இந்த தர்த்தீலுங்கிற வார்த்தைக்கு இவ்வளோ அர்த்தங்கள் இருக்குது. நிறுத்தி நிறுத்தி நிதானமாக ஓதுங்கள். அதன் மூலமாக அந்த ஆயத்துகளை, வசனங்களை, வார்த்தைகளை புரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும், சிந்தித்து பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அப்படி இல்லாமல் பரபரப்பாக ஓதுறது, அவசர அவசரமாக ஓதுறது, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறுத்தி நிதானமாக தான் அவர்கள் ஓதி இருக்கின்றார்கள் என்கின்ற பல்வேறு சம்பவங்களை ஹதீஸுகளில் நாம் பார்க்கின்றோம். அவர்கள் நீட்டி நிதானமாக அழகிய முறையில் ஓதி இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். ஒரு ஹதீஸில் இவ்வாறு வருகின்றது, ஜுய்யினல் குர்ஆன பி அஸ்வாத்திக்கும், உங்களுடைய குரல்களால் குர்ஆனை அழகுபடுத்துங்கள். ஜுய்யினு அப்படின்னு வருது, அழகுபடுத்துங்கள்.
ஜுயினல் குர்ஆன, குர்ஆனை அழகுபடுத்துங்கள். பி அஸ்வாத்திக்கும், அஸ்வாத்னா சவுத்து, சவுண்டு, சத்தம், அதுக்கு வந்து நம்ம சொல்லுவாங்க. இங்கே நம்ம வந்து உங்களுடைய சத்தத்தால் குர்ஆனை அழகுபடுத்துங்கள் அப்படின்னு சொன்னால் அந்த அந்த இது நல்லா இருக்காது. அதனால் குரல்களை கொண்டு, குரல் வளம் இனிமையான முறையிலே அழகான முறையிலே நிறுத்தி நிதானமாக புரிந்து கொள்ளும் வகையிலே ஓதுங்கள் என்று அந்த ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டி கொண்டு இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இப்படி தான் ஓதி இருக்கின்றார்கள். சூரத்துல் பக்கராவிலே 121வது வசனத்திலே இந்த ஓதுதலை பற்றியும் ஒரு குறிப்பு ஒன்று இருக்கின்றது. அல்லதீன ஆதைனாஹுமுல் கிதாப யத்லூனஹு ஹக்க திலாவதிஹ். அல்லதீன ஆதைனாஹுமுல் கிதாப யத்லூனஹு ஹக்க திலாவதிஹ். இதனுடைய அர்த்தம் என்னன்னு சொல்லி சொன்னால், யாருக்கு நாம் இந்த வேதத்தை கொடுத்தோமோ அவர்கள் எவ்வாறு ஓதிட வேண்டுமோ அவர்கள் அவ்வாறே ஓதுகின்றார்கள் என்று அர்த்தம். யாருக்கு இந்த வேதத்தை நாம் கொடுத்தோமோ அவர்கள் அந்த வேதத்தை அவ்வாறே ஓதுகின்றார்கள், நல்ல முறையில் ஓதுறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு இதை நம்ம பார்க்குறோம். திலாவத் அப்படிங்கிற வார்த்தையை வச்சு இந்த இது வருது. இதனுடைய தப்சீரை போய் பாருங்கள். இன்று நாம் எப்படி இந்த குர்ஆனை ஓதிக்கொண்டு இருக்கிறோங்கிறத பார்க்கணும். பல்வேறு இடங்களில் பார்க்குறோம், பரபரப்புடன் ஓதுவதை பார்க்குறோம், அவசர அவசரமாக ஓதுறதை பார்க்குறோம். ஆகையினால் அந்த பரபரப்பு அவசரங்களை விட்டுவிட்டு அழகிய முறையில் நிதானமாக நிறுத்தி ஓதுவதற்கான முயற்சி செய்வோம், பயிற்சி செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அவ்வாறு நாம் நிறுத்தி நிதானமாக ஓதினால்தான் மற்றவர்கள் இந்த குர்ஆனுடைய வசனத்தை செவிதாழ்த்தி அவர்கள் கேட்பார்கள். சூரத்துல் ஆராஃபிலே 7வது அத்தியாயத்திலே 204வது வசனத்திலே அல்லாஹு கூறுகின்றான், وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ.
அதாவது குர்ஆன் ஓதப்படுகின்ற பொழுது எங்கெல்லாம் குர்ஆன் ஓதப்படுகின்றதோ அங்கே நீங்கள் செவிமடுத்து, அதாவது ஃபஸ்தமிஉ லஹு, அதை செவிமடுத்து காது கொடுத்து நிதானமாக கேளுங்கள், கவனமாக கேளுங்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். வ அன்சித்து, அதாவது நிதானமாக கவனமாக கேளுங்கள், அமைதியாக கேளுங்கள் என்று சொல்லிட்டு இந்த மாதிரி நாம் நிதானமாக அமைதியாக அந்த குர்ஆனை கேட்டோம்னா அதுலேருந்து நமக்கு என்ன பலன் அப்படிங்கிறதையும் இறைவன் இறுதியில் சொல்கிறான். லஅல்லக்கும் துர்ஹமூன், இதன் மூலமாக நீங்கள் அருள் செய்யப்படலாம், உங்களுக்கு ரஹ்மத்து கிடைக்கலாம் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். அப்போ நிறுத்தி நிதானமாக ஓதுனாதான் கேட்குறவங்களும் அது காது கொடுத்து கேட்பாங்க, அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம விளங்கி இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய வாழ்க்கையில் இந்த குர்ஆனை நிறுத்தி நிதானமாக ஓதுவதற்குண்டான முயற்சிகளை செய்வோம், பயிற்சிகளை செய்வோம். அதோடு மட்டுமல்ல, பிறருக்கும் இந்த விஷயத்தை நாம் எத்தி வைப்போம் என்று கூறிக்கொண்டு இந்த வகுப்பை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு.